ஓம் சாந்தி. முரளி தேதி பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரிவைஸ் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று அன்று அவ்யக்த பாப்தாதா கூறிய மகா வாக்கியங்கள். இன்றைய முரளியில் பாபா சிவ ஜெயந்தியை பற்றிய விளக்கத்தை வந்து நமக்கு புரிய வைக்கிறாரு. சிவ ஜெயந்தி என்பது விரதம் எடுப்பது மற்றும் சமர்ப்பணம் செய்வது, அனைத்தையும் சமர்ப்பணம் செய்வது. இதனுடைய நினைவு சின்னம் தான் சிவ ஜெயந்தின்றார் பாபா. பொதுவாக பார்த்தீங்கன்னா பக்தி மார்க்கத்தோடு என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி வந்து விரதம் எடுத்துக்கொள்வார்கள், கடவுளுடைய பேரில் வந்து பலி கொடுப்பார்கள் இல்லையா? அந்த மாதிரி பாபா என்ன சொல்கிறாருன்னா, இந்த சிவ ஜெயந்தி என்பது நாம் விரதம் எடுத்துக்கொள்வது. பக்தி மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கான விரதம் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் இங்கே பாபா என்ன சொல்கிறாரு, குழந்தைகளே உங்களுடைய சங்கமயுகம் முழுவதும் நீங்கள் விரதத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அனைத்தையும் சமர்ப்பணம் செய்யணுன்றார் பாபா. இப்போ நீங்கள் வந்து சங்கம யுகத்தில் செய்யக்கூடிய இந்த விஷயந்தான் பக்தியில் என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு நாளுக்கு வந்து அதெல்லாம் கடைபிடிக்கிறாங்க. ஸோ இப்படி பாபா வந்து சிவ ஜெயந்தியை பற்றி இன்றைய முரளியில் வந்து விளக்கமாக கூறியிருக்கின்றார். அதை பற்றி நாம் பார்க்கலாம். முரளியின் தலைப்பு சிவ ஜெயந்தி என்பது விரதம் எடுப்பது மற்றும் அனைத்தும் சமர்ப்பணம் செய்வது, இதனுடைய நினைவு சின்னமாகும். இன்று திருமூர்த்திகளை படைக்கக்கூடியவர் சிவபாபா தன்னுடைய பூஜைக்குரிய சாலி கிராமங்களை சந்திப்பதற்காக வந்திருக்கின்றார். நீங்கள் அனைவரும் உலகில் நாலாபுறங்களிலும் பாப்தாதாவினுடைய ஜெயந்தியை மிகவும் ஆர்வம் உற்சாகத்துடன் கொண்டாடுவதற்காக வந்து சேர்ந்திருக்கின்றீர்கள். பாபாவினுடைய ஜெயந்தியை கொண்டாட வந்திருக்கின்றோம் என்று குழந்தைகளாக நீங்கள் கூறுகின்றீர்கள். ஆனால் பாபா குழந்தைகளின் ஜெயந்தியை கொண்டாட வந்திருக்கின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். முழு கல்பத்திலும் இவ்வாறு விடுபட்ட மற்ற அன்பான பிறந்த நாள் ஒரு பொழுதும் இருக்காதென்றார். அப்பாவினுடைய பிறந்த நாள் மற்றும் குழந்தையினுடைய பிறந்த நாள், இந்த மாதிரி ரெண்டு பேருடைய பிறந்த நாள் வந்து ஒரே தினம்தான், ஒன்றுதான் என்று இது போன்று நீங்கள் முழு கல்பத்தில் முழு கல்பத்திலும் பார்த்திருக்கின்றீர்களா என்று பாபா கேட்கிறார். அது போல் கொண்டாடி இருக்கின்றீர்களா? அப்பாவுடைய பிறந்த நாளும் அதே நாள் தான், குழந்தையுடைய பிறந்த நாளும் அதே நாள் தான். இது போன்று இருக்க முடியுமா அப்படின்னு பாபா வந்து கேட்கிறார். ஏன்னா உலக மாற்றத்திற்கான காரியத்தில் சிவத்தந்தை பிரம்மா என்ற மூத்த சகோதரருடன் பிராமணர்களும் அவசியம் தேவை. பிராமணர்கள் இன்றி யஜ்ஞம் வெற்றியுடையதாக ஆக முடியாது. அதனால தந்தை மற்றும் குழந்தைகளின் பிறந்த நாள் ஒரே நாளாகின்றார் பாபா.
ஆக குழந்தைகள் உளப்பூர்வமாக தந்தைக்கு வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். தந்தையும் ஒவ்வொரு பிராமண குழந்தைக்கும் அலௌகிக பிறப்பிற்கு பல கோடி மடங்கை அதிகமாக உளப்பூர்வமான ஆசீர்வாதங்களுடன் வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றார். உலகில் பக்தர்களும் கூட சிவ ஜெயந்தியை மிக விமரிசையாக கொண்டாடுகின்றனர். ஆனால் அவர்கள் ஒரு நாள் விழிப்புணர்வு மற்றும் ஒரு நாள் விரதமாக கொண்டாடுகின்றனர். குழந்தைகளாகிய நீங்கள் அஞ்ஞான நித்திரையிலிருந்து விழிப்படையும் சங்கல்பம் ஒரு நாளிற்காக மட்டும் செய்யவில்லை. அவர்களும் விழிப்பாக இருக்கின்றனர். ஆனால் நீங்கள் ஒரு சங்கமயுகம் வைரத்திற்கு சமமான யுகத்தில் விழிப்புணர்வு செய்கின்றீர்கள், செய்து கொண்டு இருக்கின்றீர்கள். சுயம் விழிப்படைவதுடன் மற்றவர்களையும் விழிப்படைய செய்கின்றீர்கள். வாழ்க்கையில ஞானத்தை தாரணை செய்வது என்றால் இருளில் இருந்து வெளிச்சத்தில் வருவதாகும். இந்த அலௌகிக விழிப்பு அனைவருக்கும் பிடித்திருக்கின்றது தானே? எப்பொழுது பிறப்பு எடுத்தீர்களோ, ஜெயந்தி கொண்டாடினீர்களோ, அப்போது என்ன என்ன விரதம் எடுத்துக்கொண்டீர்கள் நினைவிருக்கின்றது தானே? நினைவு மட்டுமல்ல, நம்முடைய இயற்கையான வாழ்க்கையே விரதமாக ஆகிவிட்டது என்று குழந்தைகள் கூறுகின்றீர்கள். தூய்மையான உணவு, தூய்மையான விவகாரம் மற்றும் தூய்மையான சிந்தனை வாழ்க்கையாக ஆகிவிட்டது. ஒரு மாதத்திற்காக அல்ல, இரண்டு மாதத்திற்கு அல்ல, வாழ்க்கையே விரதம் தாரணை செய்யக்கூடியதாக ஆகிவிட்டது, இயற்கையாக ஆகிவிட்டது மற்றும் குணமாக ஆகிவிட்டது. தூய்மையான குணம் ஆகிவிட்டது தானே. அசுத்த குணம் அழிந்து விட்டது மற்றும் தூய்மை வாழ்க்கையில் நிறைந்து விட்டது. இப்படிப்பட்ட வைரத்திற்கு சமமான சிவ ஜெயந்தி அல்லது சாலிகிராம் ஜெயந்தி கொண்டாடி விட்டீர்களா? நலாப்புறங்களிலும் உள்ள உள்நாடு அயல்நாட்டில் உள்ள குழந்தைகளும் கூடவே கொண்டாடி கொண்டு இருக்கின்றனர். தந்தையின் கூட மற்றும் உங்களுடன் அவர்களும் எவ்வளவு குஷியாக கொண்டாடி கொண்டிருக்கின்றனர் என்பதை பாப்தாதா பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த நாட்களில் விசேஷமாக பக்தர்கள் உங்களுடைய நினைவார்த்தமாக பலியும் கொடுக்கின்றனர். நீங்கள் அனைவரும் எண்ணம், சொல், செயலினால் தந்தையிடம் சமர்ப்பணமாகின்றீர்கள். இதனுடைய நினைவார்த்தமாக பக்தர்கள் தன்னை பலியாக்குவது கிடையாது, ஆட்டை பலி கொடுத்து விடுகின்றனர். பாபா கேட்கிறார், வேறு எதுவும் கிடைக்கவில்லையா? ஏன் ஆடு கிடைத்தது? இதனுடைய ரகசியத்தையே நீங்கள் அறிவீர்கள் என்றார். ஏன்னா தேக அபிமானத்தின் மிகப்பெரிய காரணம் நான் என்பதாகும். இந்த நான் என்பதை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் பிராமணர்களாக ஆகியிருக்கின்றீர்கள். ஆடு என்ன செய்யும்? மே மே என்று கத்தும். மே மேன்னு என்ன அர்த்தம்? நான் நான். இந்த நான் என்பது தேக அபிமானத்தின் அடையாளம் என்றார் பாபா. ஹிந்தியில் மே மேனா என்ன அர்த்தம்? நான் நான். அப்போ ஆடு எப்படி கத்துது? மே மேன்னு கத்துது இல்லையா? அது சொல்றார்.
தேக அபிமானத்தின் நான் என்பது மிகவும் சூட்சமமாகவும் இருக்கின்றது, விதவிதமாகவும் இருக்கின்றார். முதலில் நான் என்று வருவது நான் சரீரம், நான் இன்னாராக இருக்கின்றேன், இப்படி இருக்கின்றேன். பிறகு சம்பந்தங்களில் மாட்டிக்கொள்ளும் விதவிதமான நான், பிறகு விதவிதமான பதவிகளுக்கான நான், நான் இந்த பதவியில் இருக்கேன், அந்த பதவியில் இருக்கேன், நான் கலெக்டர், இது போல சொல்கிறோம் இல்லையா? அது அதை விட சூட்சமமானது தன்னுடைய விசேஷத்திற்கான நான் உயர்ந்த நிலையிலிருந்து கீழே கொண்டு வந்து விடுகிறது என்றார். என்கிட்ட இந்த விசேஷம் இருக்கு, நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன், இது போன்று சொல்லும் பொழுது நினைக்கும் பொழுது பாபா என்ன சொல்றாரு, நீங்க உயர்ந்த நிலையிலிருந்து கீழே வந்து விடுகின்றீர்கள். ஒவ்வொருவரிடமும் விசேஷத்தா இருக்கிறது, ஸ்தூலத்திலோ சூக்ஷ்மத்திலோ. எந்த விசேஷத்தா இல்லாத மனிதன், இவங்ககிட்ட இந்த மாதிரி எந்த விசேஷ குணமும் இல்லை என்று அது போன்று சொல்லக்கூடிய மனிதர்கள் யாரும் கிடையாது என்றார். ஞானி வாழ்க்கையிலும் ஒவ்வொரு பிராமணனுக்குள்ளும் குறைந்தது ஒரு விசேஷத்தன்மையாவது அவசியம் இருக்கின்றார். ஆனால் ஞானி வாழ்க்கையில விசேஷத்தா பரமாத்மாவினுடைய கொடுப்பினையாகும், பரமாத்மாவினுடைய பரிசாகும். பரமாத்மாவின் கொடுப்பினையை தேக அபிமானத்திற்கு வசமாகி நான் என்பதில் கொண்டு வந்தால், நான் இவ்வாறாக இருக்கிறேன், நான் இப்படி இருக்கிறேன், இந்த ராயல் அபிமானம் மிகப்பெரிய நான் ஆகின்றார் பாபா. சமர்ப்பணமாகி இருக்கின்றீர்கள், ஆனால் பிறகு எதை பார்க்க வேண்டும், அடுத்து என்ன செய்ய வேண்டும்? சமர்ப்பணம் ஆயிட்டீங்க, ரொம்ப நல்லதுதான். அடுத்து இதை நீங்க சோதிங்கன்றார். ஒன்று சமர்ப்பணம், அதன் பிறகு சர்வ சமர்ப்பணம்ன்றார். இதில் நீங்க விசேஷமாக கோடிட வேண்டும், அண்டர்லைன் பண்ணுங்க என்றார் பாபா. தன்னுடைய மனம் புத்தி சமஸ்கார சகிதமாக சமர்ப்பணம். ஏன்னா எந்த அளவிற்கு முன்னேறுகின்றீர்களோ, முயற்சியில தீவிர வேகத்திற்கான அடி எடுத்து வைக்கின்றீர்களோ, அடி எடுத்து கொண்டும் எடுத்து வைத்து கொண்டும் இருக்கின்றீர்கள். ஆனால் நிகழ்கால சூழ்நிலையின்படி பிராமண வாழ்க்கையில கூட மனம் மற்றும் புத்தியின் மீது வீணானவைகளின் பாதிப்பு, கெட்டவைகள் அல்ல, கெட்டது அழிந்து விட்டது, ஆனால் வீணானவைகள் மற்றும் எதிர்மறையினுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கின்றார் பாபா. ஆகையால் யதார்த்தம் மற்றும் சத்தியத்தை நிர்ணயம் செய்யும் உணரும் சக்தி குறைந்து விடுகிறது என்றார். புரிந்து கொள்வதன் மூலம் உணர முடிகிறது, ஆம் இது தவறு, இது சரியானது அல்ல. ஆனால் ஒன்று விவேகத்தின் ஆதாரத்தில் உணர்வது, மற்றொன்று உளப்பூர்வமாக உணர்வது. ரெண்டு விதமான உணர்வுகளை பற்றி சொல்றார் பாபா. ஒன்று விவேகத்தின் ஆதாரத்தில் உணர்வது, இது தப்பு இது சரின்னு ஞானத்தின் ஆதாரத்தில் நம்ம உணர்கின்றோம். இன்னொன்று உளப்பூர்வமாக உணர வேண்டும். ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் உளப்பூர்வமாக உணர்ந்து விட்டீர்கள் என்றால் உலகமே மாறினாலும் சுயம் மாற மாட்டீர்கள். பழைய சமஸ்காரம் அறுபத்தி மூன்று பிறவிகளாக இருக்கக்கூடிய காரணத்தினால அது இயற்கையாயிடுச்சுன்றார். சர்வ சமர்ப்பணம் என்றால் ஒவ்வொரு ஆத்மாவிற்காக மனதின் உணர்வு மற்றும் பாவனை மாறிவிட வேண்டும். எப்படிப்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் விதவிதமான ஆத்மாக்கள் இருக்கத்தான் செய்வார்கள் என கல்ப விருட்சம் அல்லவா என்றார் பாபா. விதங்கள், அதாவது விதவிதமான அந்த டிஃப்ரெண்ட்டு இல்லை, விதங்கள் இல்லை அப்படின்னா அழகு இருக்குன்றார். ஒரே மாதிரி இருந்தால் பார்க்கறதுக்கு பிடிக்குமா? இப்போ விதவிதமாக இருந்தால் தானே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதுதான் பாபா சொல்றார். ஆனால் ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் சுப பாவனை மற்றும் சுப விருப்பம் இருக்க வேண்டும். சுபமற்ற பாவனையும் மாற்றி சுப பாவனையாக வைக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் சுப விருப்பம், இவர் அவசியம் மாறிவிடுவார், இவர் மாறவே மாட்டார் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் அவருக்கு நீதிபதியாகி தீர்ப்பு கொடுக்காதீங்கன்றார். நீங்கள் நீதிபதியாகி தீர்ப்பு கொடுக்காதீங்க, இவங்க மாறவே மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க, அது போல் நீங்கள் தீர்ப்பு கொடுக்காதீங்க. இயற்கையை மாற்றி சதகுணமாக ஆக்கிய தீர்வோம் என்று சவால் விட்டிருக்கின்றீர்கள். மாறுமா மாறாதா என்ற கேள்வி கிடையாது. ஆக்கியே தீர வேண்டும். ஆக்கியே என்ற வார்த்தையை அடிக்கோடிட்டு குறிப்பிடுகிறார். ஆக இயற்கையை இயற்கையை மாற்றிவிடும் பொழுது ஆத்மாவை மாற்ற முடியாதா? ஆத்மா இயற்கையின் புருஷன். இயற்கையை மாற்றி விடுவோம், புருஷர்களை மாற்ற முடியாதா? ஏன்? நிகழ்காலத்தில் இந்த மனம், புத்தி, சமஸ்காரம், சுய மாற்றம் மற்றும் அனைவரின் மாற்றம் இதுதான் சேவன்றார் பாபா. சுய மாற்றத்தின் மூலமா அனைவரின் மாற்றம், இந்த சேவை செய்யணும். இந்த ஆண்டு என்ன செய்யணும் என்று அனைவரும் கேட்கின்றனர். பாபா சொல்றார், இரட்டை சேவை செய்யுங்க. ஒன்று, தன்னை சர்வ சமர்ப்பணம் பண்ணுகின்றார். உங்களுடைய வாயுமண்டலம், உங்களுடைய சூழ்நிலை, சகவாசம், உங்களுடைய உள்ளத்தினுடைய உதவி, உங்களுடைய உளப்பூர்வ ஆசீர்வாதம் மற்றவர்களையும் எளிதாக மாற்றுவதில் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு தன்னை சமர்ப்பணம் செய்ய வேண்டும்ன்றார். அதுபோல நீங்க சமர்ப்பணமாக்கி கொள்ளுங்கள், அந்த அளவுக்கு தன்னை மாற்றிக்கொள்ளுங்கள். ஒன்று இந்த சேவை பண்ணுங்க, மற்றொன்று மனித சேவை. ரிசல்ட்டை பார்க்கின்ற பொழுது நாலாபுறங்களிலும் உள்நாடு அயல்நாடுகளில் நகரங்களில் அனைத்து பிராமண குழந்தைகளும் இதுவரை என்ன சேவை செய்திருக்கின்றீர்களோ தந்தையின் அன்பில் மூழ்கி செய்திருக்கின்றீர்கள். அதற்கு பாப்தாதா மிக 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 வாழ்த்துக்கள் கொடுக்கின்றார். அடுத்து என்ன சேவை, என்ன செய்ய வேண்டும்? யார் பிராமணர்களாக ஆகியிருக்கின்றார்களோ, பிராமணர்களும் விருத்தியாக வேண்டும், மேலும் தீவிர வேகத்தில் விருத்தியாக வேண்டும். மேலும் மனிதர்களுக்கு பிரியமான சேவை, விதமான திட்டம் மூலம் சேவை என்பது நடைபெற்றுதான் கொண்டிருக்கிறது. மிகவும் அது நன்றாக இருக்கிறது. இப்போது விதமான இடங்களில் சகயோகி ஆத்மாக்கள் நன்றாக நிமித்தமாக இருக்கின்றனர். சகயோகிகள் மிக நன்றாக இருக்கின்றனர். சகயோகம் என்பது ஒரு அடி ஒரு அடி எடுத்து வைத்திருக்கின்றனர். ஆனால் அடுத்த அடி என்ன? அவங்க சகஜ யோகி ஆகணுன்றாங்க. சகயோகி ஆகிறாங்க. அடுத்த அடி என்ன? சகஜ யோகி ஆகணும். கர்ம யோகி, கர்ம யோகி அல்லது சகஜ யோகியாகவும் சிலர் ஆகி இருக்கின்றனர். இது அடுத்த நிலையாகும். இப்பொழுது இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் நடைமுறை சொரூபத்தில் மேடையில் நடிப்பு நடிக்கணுன்றார். மைக் மேடையில் இருக்கும் அல்லவா? ஆக மைக்காக ஆகி சேவை என்ற மேடையில் நடைமுறை சொரூபத்தில் அவசியம் வருவார்கள். நீங்க மைட்டாக இருக்கின்றீர்கள், அவர்கள் மைக்காக இருக்கின்றனர். எப்படி பிரம்மா பாபா அவ்யக்த ரூபத்துல மைக் மைட்டாக இருந்து சக்தி சொரூபமா இருந்து குழந்தைகளை மைக்காக ஆக்கினார். அதே போன்று நீங்கள் மைட்டாகுங்கள். நல்ல மைக்கு தயார் பண்ணுங்க. நல்ல நல்ல மைக் இருக்கின்றனர். வேகமாக செல்லக்கூடிய நம்பிக்கைக்கு உரியவர்கள் இருக்கின்றனர். இப்போது அப்படிப்பட்ட ஆத்மாவினுடைய தொடர்பை அதிகப்படுத்துவது ரொம்ப அவசியம் என்றார் பாபா. என்ன செய்வது, எப்படி செய்வது என்று அவர்கள் யோசிக்கின்றனர். மைட்டாகி அவர்களுக்கு விதியை நீங்க சொல்லுங்கன்றார். அவர்கள் லௌகிக தொழில் மற்றும் அலௌகிக சேவை இரண்டிலும் சமமாக இருக்க வேண்டும்ன்றார். கடைசியில் வந்தவர்கள் வேகமாக முதல் வரிசையில் வந்துவிட வேண்டும். கடைசியாக வந்திருப்பவர்களால் கூட வேகமாக சென்று முதலில் வருபவர்கள் வரிசையில் வர முடியும் என்று நீங்கள் காட்டுங்கள் என்றார். இத்தகைய ஆத்மாக்கள் இருக்கின்றார்கள், அவர்களை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். தொடர்பு மற்றும் கரண்ட் கொடுத்தால் போதுன்றார். ஆன்மீக கரண்ட், வைப்ரேஷன், வாயுமண்டலம் என்ற கரண்ட் மற்றும் விதியாகின்றார். சமமாக இருக்கும் வாழ்க்கையானது மிக நன்றாக மற்றும் எளிதாக இருக்கிறது என்பதற்கு நிமித்தமாக அவர்களாக வேண்டும். சிறிய சிறிய பூங்கொத்து தயார் பண்ணுகின்றார். பெரிய பூங்கொத்து இல்லை என்றாலும் ஐந்து மலர்கள் பத்து மலர்களுடைய பூங்கொத்து கொண்டு வாங்கன்றார். அதுபோல் தயார் பண்ணி அழைச்சிட்டு வாங்க ஆத்மாக்களை. ஒவ்வொரு திசையின் பக்கமும் பாப்தாதாவினுடைய பார்வை இருக்கிறது. மற்ற விழா கொண்டாடுவது போன்று பாரதம் மற்றும் அயல்நாடு இரண்டு பூங்கொத்திற்கான விழாவும் கொண்டாடுவீர்கள். சரிதானே? அயல்நாட்டினர் என்ன நினைக்கின்றீர்கள்? சரிதானே? அடுத்த சீசனில் அழைத்து வருவீர்களா, அழைத்து வருவீர்களா என்று பாப்தாதா வந்து கேட்கிறார். பாரதவாசிகள் அழைத்து வருவீர்களா? லௌகீகம் மற்றும் அலௌகிக தொழில் இரண்டும் சமமாக உடையவர்கள். உங்களை போன்ற வெறும் பிராமண வாழ்க்கை வாழ்பவர்களாக அல்ல, லௌகீகமும் இருக்க வேண்டும், அலௌகீகமும் இருக்க வேண்டும் என்றார். அவர்களுடைய பிரபாவம் அதிகமாக இருக்கும். உங்களிடம் திருஷ்டி பெறுவதற்கு வருவார்கள். என்சிஓக்கள் கை உயர்த்துங்கள் என்றார் பாபா.
என்சிஓக்கள்னா யார்? அந்த தேசிய ஒருங்கமைப்பு அலுவலர்கள். ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தோன்னா அந்த தேசிய ஒருங்கமைப்பு அலுவலகம் இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க? தேச ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுபோல் என்சிஓக்கள் வந்து கையை உயர்த்துங்கன்றார் பாபா. என்சிஓ ஆவது எளிது கிடையாது, அதிசயம் செய்து காட்ட வேண்டியிருக்கும், செய்ய முடியும், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுன்றார். ஏன்னா பூமி தயாராக இருக்கிறது, விதையும் தெளிக்கப்பட்டிருக்கு, பாலனை என்ற தண்ணீர் கொடுத்தால் போதுன்றார் பாபா. அதனால் வந்து பூமியில் விதை விதைச்சாச்சு, இவ பாலனை பண்ணணும். இப்போது விதைக்கு பாலனை என்ற தண்ணீர் தேவை. குஜராத் நிலை என்ன? ஏன்னா அந்த நேரத்தில் வந்து பூஜையில் பூகம்பம் வந்துச்சு இல்லையா? அதனால் பாப்தாதா வந்து கேட்கிறார், குஜராத்தினுடைய நிலைமை என்ன, நிலை என்ன? பூகம்பம் குஜராத்திலிருந்து ஆரம்பமாக்கிறது ஆகியிருக்கிறது, அதிகமாக குஜராத்தில் ஆகியிருக்கிறது, அயல்நாட்டிலும் சிறிது ஆரம்பமாக இருக்கிறது. ஆனாலும் நீங்கள் பயப்படவில்லை தானே? பூமி அசைந்தாலும் உள்ளம் அசைவதில்லை தானே என்று பாபா வந்து கேட்கிறார். இப்போது இவ்வாறு ஆகிக்கொண்டே தான் இருக்கின்றார். பயப்படக்கூடாது, மாற்றம் ஏற்பட வேண்டும் அல்லவா? இயற்கையும் தன்னுடைய வேலை செய்யும் அல்லவா? மனித ஆத்மாக்கள் இயற்கையை தமோ குணமுடையதாக ஆக்கிவிட்டார்கள் எனில் அதுவும் தன்னுடைய காரியம் செய்யும் அல்லவா? ஆனால் ஒவ்வொரு விளையாட்டையும் நாடகத்தின் விளையாட்டில் இதுவும் ஒரு விளையாட்டுன்றார். விளையாட்டை பார்த்து தன்னுடைய மனநிலையை முன்பின் நீங்கள் ஆக்கி கொள்ளக்கூடாது. மாஸ்டர் சர்வசக்திவான் ஆத்மாக்களுக்கு வெளி பிரச்சனையானது சுயஸ்திதியை பாதிக்கக்கூடாது. மேலும் ஆத்மாக்களை மானசீக குழப்பங்களிலிருந்து விடுவிப்பதற்கு நிமித்தமாகுங்கள். ஏன்னா மனக்குழப்பத்தை நீங்கள் தியானத்தின் மூலமாக தான் போக்க முடியுன்றார். மருத்துவர்கள் தங்களுடைய வேலை செய்வார்கள், விஞ்ஞானிகள் தங்களுடைய காரியம் செய்வார்கள், அரசாங்கம் தங்களுடைய காரியத்தை செய்யட்டும். ஆனால் உங்களுடைய வேலை என்ன? மனக்குழப்பங்கள், டென்ஷனை போக்க வேண்டும். டென்ஷனற்ற வாழ்க்கையை நீங்கள் தானம் கொடுங்க, உதவி செய்யுங்கள். எப்படி பார்த்தீங்கன்னா தீ விபத்து ஏற்படுது அப்படின்னா தீ அணைக்கக்கூடியவர்கள் பயப்பட மாட்டாங்க நெருப்பை பார்த்து இல்லையா? நீங்கள் அனைவரும் கூட மனக்குழப்பம் என்ற தீயை அணைக்கக்கூடியவர்கள். எங்கிருந்தாலும் இப்போது குஜராத்தை பார்த்து அனுபவிகளாக நீங்கள் ஆயிட்டீங்க. எங்கே வேண்டுமென்றாலும் வரட்டும், இயற்கையை யாரும் வர வேண்டாம் என்று சொல்ல முடியாது. குஜராத்தில் வரட்டும், அபோவில் வரக்கூடாது, மும்பையில் வரக்கூடாது என்று சொல்ல முடியாது. அதற்கு சுதந்திரம் இருக்கின்றார் பாபா, அது எங்கே வேணாலும் வரும். ஆனால் அனைவரும் தங்களுடைய சுயஸ்திதியை ஆடாது அசையாது மற்றும் தன்னுடைய புத்தி மன தொடர்பை தெளிவாக வைத்து கொள்ளுங்கள். தொடர்பு தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பாபா மூலமாக தூண்டுதல் கிடைக்கும். அதை நீங்கள் வந்து புரிந்து கொள்ள முடியுன்றார்.
தொடர்பு தெளிவாக இருக்கும்போது டச்சிங் கிடைக்குன்றார். அவர்களுடையது வயர்லெஸ், உங்களுடையது வைஸ்லெஸ் என்றார் பாபா. விகாரமற்ற புத்தி என்பதை பாப்தாதா முன்பே கூறியிருக்கின்றார். என்ன செய்ய வேண்டும், என்ன நடக்க வேண்டும் என்ற நிர்ணயம் தெளிவாக மற்றும் விரைவாக ஏற்படும். வெளியில் செல்ல வேண்டும், உள்ளேயே அமர்ந்திருக்க வேண்டும், வாசற்படியில் அமர்ந்திருக்கணும், மாடிக்கு போய் அமரணும் என்றெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. எங்கு பாதுகாப்பு இருக்குமோ அங்குதான் உங்கள் கால் பாதங்களும் செல்லுன்றார் பாபா. பயப்படக்கூடாது. ஒருவேளை பயம் ஏற்பட்டால் உங்களுடைய மதுபன் வீடு இருக்கு, பயப்படாதீங்க, இது ஒன்றுமே கிடையாதுன்றார். இன்னும் நிறைய நடக்க இருக்கு, பயப்படாதீங்க. விளையாட்டாகும், மாற்றம் ஏற்பட்டே ஆக வேண்டும். இது விநாசம் அல்ல, மாற்றம் ஏற்படணுன்றார் பாபா. அனைவரிடத்திலும் வைராகிய விருத்தி ஏற்பட ஏற்பட்டாக வேண்டும். கருணை உள்ள உடையவராகி சர்வ சக்திகளின் மூலம் சக்தி கொடுத்து நீங்க கருணை காட்டுங்க. இப்போ ஒரு வினாடியில மனம் மற்றும் புத்தியை ஒருநிலைப்படுத்த முடியுமா அப்படின்னு பாபா வந்து கேட்குறார். ஒரு செகண்ட் தான் மனசு புத்தியும் ஒரு முகம் ஆயிடணும். ஸ்டாப் என்றதும் ஸ்டாப் ஆகிவிட வேண்டும். இப்போது ஒரு வினாடிக்கு மனம் மற்றும் புத்தியை பிந்துவில் கலந்து விடுங்கள். அப்போ வந்து பாப்தாதா வந்து ட்ரில் வந்து செய்விச்சிருக்கிறாரு. நல்லது. வரதானம், தந்தையின் அன்பை உள்ளத்தில் தாரணை செய்து அனைத்து இருப்பிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய உண்மையான அன்புடையவர் ஆகுக. விளக்கம், தந்தை அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரியான அன்பு தான் கொடுக்கிறார். ஆனால் குழந்தைகள் தங்களுடைய சக்தியின் அனுசாரமாக அன்பை தாரணை செய்கின்றனர். யார் அமிர்த வேலை என்ற ஆதி நேரத்தில் தந்தையினுடைய அன்பை தாரணை செய்து விடுகிறார்களோ, உள்ளத்தில் பரமாத்மா அன்பு கலந்திருக்கக்கூடிய காரணத்தினால வேற எந்த அன்பும் அவர்கள் ஈர்க்க முடியாது என்றார். ஒருவேளை உள்ளத்தில் முழு அன்பு தாரணை செய்யவில்லை எனில் உள்ளத்தில் இடம் இருக்கக்கூடிய காரணத்தினால மாய என்ன பண்ணுது, விதவிதமான ரூபத்தில் அநேக அன்பில் ஈர்த்துவிடும். ஆகினால உண்மையான அன்பானவராக ஆகி பரமாத்மா அன்பில் நீங்கள் நிறைந்திருங்க. ஸ்லோகன், தேகம் மற்றும் தேகத்தின் பழைய உலகம் சம்பந்தங்களிலிருந்து விடுபட்டு பறக்கக்கூடியவர்கள் தான் இந்திரபிரஸ்த நிவாசிகள். தேகம், தேகத்தின் பழைய உலகம் மற்றும் சம்பந்தம், இதிலிருந்து நம்ம விடுபடணுன்றார். இப்படி யார் ஒருத்தவங்க விடுபட்டு பறக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் இந்திரபிரஸ்த நிவாசிகள். ஓம் சாந்தி.